வணக்கம். கோவை டுடே இன்றைய முக்கிய நிகழ்வுகள். கோவை மாவட்டத்தில் நேற்று ஒரே நாளில் ஐநூற்றி எண்பத்தி ஐந்து பேருக்கு கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கோவை மாவட்டத்தில் கொரோனா தொற்று நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இதனை கட்டுப்படுத்த மாநில அரசு மற்றும் மாவட்ட நிர்வாகம் பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொண்டு வருகிறது. இதனால் கோவை மாவட்டத்தில் தற்போது கொரோனா தொற்று பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை குறைந்து வருகிறது. இந்த நிலையில் கோவை மாவட்டத்தில் நேற்று ஒரே நாளில் மேலும் ஐநூற்றி எண்பத்தி ஐந்து பேருக்கு கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலம் கோவையில் மொத்த பாதிப்பு அடைந்தோர் எண்ணிக்கை இரண்டு லட்சத்து ஐம்பத்தி ஐந்தாயிரத்து முன்னூற்றி முப்பத்தி நான்காக அதிகரித்துள்ளது. இதன் மூலம் கோவையில் இதுவரை உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை இரண்டாயிரத்து ஐநூற்றி இருபத்தி நான்காக அதிகரித்துள்ளது. அதேபோல கோவை மாவட்டத்தில் கொரோனா தொற்று சிகிச்சை பெற்று வந்த நூற்றி எழுபத்தி நான்கு பேர் நேற்று குணமடைந்து வீடு திரும்பியுள்ளனர். இதன் மூலம் கோவையில் இதுவரை கொரோனா தொற்று சிகிச்சை பெற்று குணமடைந்தவர்களின் எண்ணிக்கை இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரத்து எழுநூற்றி எண்பதாக அதிகரித்துள்ளது. மேலும் இரண்டாயிரத்தி முப்பது பேர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். கோவையில் கொரோனா நோயாளிகளுக்கு வீட்டிலேயே சிகிச்சை அளிக்க ஐந்து மருத்துவ குழு நியமிக்கப்பட்டுள்ளது. கோவை மாநகராட்சி பகுதியில் தினசரி கொரோனா பாதிப்பு தற்போது முன்னூறை தாண்டிவிட்டது. இதனால் தொற்று பரவல் வேகத்தை கட்டுப்படுத்த மாவட்டம் மற்றும் மாநகராட்சி நிர்வாகம் பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. இதன் ஒரு பகுதியாக நேற்று முதல் கொரோனாவால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு வீட்டிலேயே சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் ரேஸ்கோர்ஸ் பகுதியில் கொரோனா உறுதி செய்யப்பட்ட நோயாளிகளுக்கு அவர்களின் வீடுகளிலேயே சிகிச்சை அளிக்கும் பணிகளை மாநகராட்சி ஆணையாளர் ராஜகோபால் சுன்காரா நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு செய்தார். அப்போது மாநகராட்சி நகர் நல அலுவலர் சதீஷ்குமார், உதவி நகர் நல அலுவலர் வசந்த் திவாகர் ஆகியோர் உடன் இருந்தனர். இதுகுறித்து சுகாதாரத்துறை அதிகாரி கூறியது: கோவை மாநகராட்சி பகுதிகளில் கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டவர்களை அவர்களின் வீடுகளிலேயே தனிமைப்படுத்தி சிகிச்சை அளிக்க மருத்துவ குழுக்கள் நியமிக்கப்பட்டுள்ளது. மாநகராட்சியில் உள்ள ஐந்து மண்டலத்துக்கும் தலா ஒரு மருத்துவ குழு நியமிக்கப்பட்டுள்ளது. இந்த குழுவில் ஒரு டாக்டர், ஒரு நர்ஸ் ஆகியோர் இருப்பர். கொரோனா பரிசோதனையில் தொற்று உறுதியானவர்களின் வீட்டிற்கு மருத்துவ குழு நேரில் சென்று உடல்நிலையை ஆய்வு செய்வார்கள். இதில் இணை நோய், கூடுதல் பாதிப்பு உள்ளவர்களை மருத்துவமனைக்கு அனுப்புவார்கள். தொற்று வீரியம் குறைந்த நோயாளிகளுக்கு வீட்டிலேயே சிகிச்சை அளிப்பார்கள்.
இதன் மூலம் மருத்துவமனையில் படுக்கை வசதி கிடைப்பதில் தட்டுப்பாடு ஏற்படாது. வீட்டில் தனிமைப்படுத்தப்பட்டுள்ளவர்களை பாதுகாப்பு கவச உடையுடன் மருத்துவ குழு சந்தித்து ஆலோசனை வழங்கும். அவர்கள் காய்ச்சல், ஆக்சிஜன் அளவை கண்டறிந்து தொடர் சிகிச்சை வழங்குவார்கள். தேவைப்பட்டால் மருந்து மாத்திரை வழங்கப்படும். மேலும் ஆர் எஸ் புரம் கலையரங்கில் உள்ள ஒருங்கிணைந்த கட்டுப்பாட்டு மையம் மூலம் இந்த பணிகள் கண்காணிக்கப்பட்டு வருகிறது. இவ்வாறு அவர் கூறினார். ஆரம்ப நிலையிலேயே நோய்களை கண்டறியும் விதமாக கலைஞரின் வருமுன் காப்போம் திட்டத்தின் மாபெரும் மருத்துவ முகாம் கோவையில் நடைபெற்றது. ஏழை எளியோருக்கான இலவச மருத்துவ பரிசோதனை மற்றும் சிகிச்சை திட்டமான கலைஞரின் வருமுன் காப்போம் திட்ட மருத்துவ முகாம்களின் மூலம் பொதுமக்களுக்கு பொது மருத்துவம், பொது அறுவை சிகிச்சை மருத்துவம், குழந்தைகள் நல மருத்துவம், மகப்பேறு மற்றும் பெண்கள் நல மருத்துவம், கண் மருத்துவம், காது மூக்கு தொண்டை மருத்துவம் போன்ற பதினேழு வகையான சிறப்பு மருத்துவர்களால் நோயை கண்டறிந்து அதற்கான முதல் சிகிச்சைகளும் அளிக்கப்படும். இம்முகாம்கள் மூலம் மக்கள் தாங்கள் வசிக்கும் பகுதிக்கு அருகாமையிலேயே நோய்க்கான ஆரம்ப நிலையிலேயே சிகிச்சைக்கான ஆலோசனையை பெற இயலும். அந்த வகையில் தமிழக முதலமைச்சரின் ஆலோசனையின்படியும் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் அறிவுறுத்தலின் பேரில் கோவை இடிகரை பேரூராட்சிக்கு உட்பட்ட கிராமங்களுக்கு மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை, நோய் தடுப்பு மருத்துவத்துறை சார்பில் கலைஞரின் வருமுன் காப்போம் திட்டத்தின் சிறப்பு மருத்துவ முகாம் நடைபெற்றது. இதில் சுமார் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். இந்த முகாம் துவக்க நிகழ்ச்சியில் திமுக கோவை மாநகர் மேற்கு மாவட்ட பொறுப்பாளர் பையா ஆர் கிருஷ்ணன், சர்க்கார் சாமக்குளம் ஒன்றிய கழக செயலாளர் எஸ் பி சுரேஷ்குமார், கரூர் மாவட்ட இடிகரை பேரூராட்சி தேர்தல் பொறுப்பாளர் ஆயில் மில் கணேஷ், இடிகரை பேரூர் கழக செயலாளர் என் ஜனார்த்தனன், ஒன்றிய கவுன்சிலர் கருப்புசாமி உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். பப்புவா நியூகுனியா நாட்டின் இந்திய வர்த்தக ஆணையாளராக கோவையைச் சேர்ந்த விஷ்ணு பிரபு நியமனம். கோவை விமான நிலையத்தில் அவருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. சென்னையில் நேற்று நடைபெற்ற விழாவில் தமிழக அமைச்சர்கள் பழனிவேல் தியாகராஜன் மற்றும் செஞ்சி மஸ்தான் முன்னிலையில் பப்புவா நியூகுனியா நாட்டின் இந்தியாவிற்கான வர்த்தக ஆணையாளராக டாக்டர் விஷ்ணு பிரபுவை பப்புவா நியூகுனியா நாட்டின் தூதர் பவுலிஸ் கோர்னியா முன்னிலையில் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். இந்நிலையில் இன்று விமான இந்நிலையில் இன்று விமான மார்க்கமாக கோவை வந்தடைந்த விஷ்ணு பிரபுவுக்கு விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய விஷ்ணு பிரபு கூறுகையில், பப்புவா நியூகுனியா நாட்டின் வர்த்தக ஆணையாளராக என்னை நியமனம் செய்த அனைவருக்கும் எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதாகவும், பப்புவா நியூகுனியா நாடு அதிக அளவில் தங்கம் உற்பத்தியாகும் நாடாக உள்ளது. பப்புவா நியூகுனியா நாட்டிற்கு இந்திய நாட்டிற்கும் ஒரு பாலமாக இருந்து இரு நாட்டின் வர்த்தகத்தை பெருக்குவது என்னுடைய பணியாக இருக்கும் என்றும், ஈரான், ஈராக் எப்படி எண்ணெய் வளமிக்க நாடோ அதே போன்று தங்கம் வளமிக்க நாடாக இந்த பப்புவா நியூகுனியா நாடும் இருந்து வருகின்றது. அங்கு இருக்கும் தங்கங்களை இந்திய நாட்டில் வர்த்தகம் செய்வதன் மூலம் நமது நாட்டில் பலருக்கு வேலை வாய்ப்பும் வர்த்தகமும் பெருகும். ஏனெனில் உலக அளவில் பதினோரு சதவீதம் மக்கள் தங்க நகைகளை பயன்படுத்துவது இந்திய நாட்டில் இந்தியர்கள்தான். எனவே இந்த பப்புவா நியூகுனியா நாட்டுக்கும் இந்திய நாட்டுக்கும் தங்கத்தின் வர்த்தகத்தை மேம்படுத்தி தொழில் வளத்தை பெருக்க நான் பாடுபடுவேன் என்று தெரிவித்துள்ளார்.
பப்புவா நியூ குனியா என்ற ஒரு நாட்டிற்கான இந்திய வர்த்தக ஆணையர், ட்ரேட் கமிஷனர் ஃபார் இந்தியா என்ற ஒரு அங்கீகாரத்தை அந்த நாட்டுடைய அம்பாசிடர் அவர்கள் நேற்று சென்னையிலே வழங்கினார். நடந்த விழாவிலே நம்முடைய தமிழகத்தை சேர்ந்த வெளியுறவு வெளியுறவுத்துறை அமைச்சர் மதிப்பிற்குரிய அமைச்சர் செஞ்சி மஸ்தான் அவர்களும், தமிழகத்துடைய நிதியமைச்சர் அருமை அண்ணன் தியாகராஜன் அண்ணன் அவர்களும், பிடிஆர் அவர்களும் கலந்து கொண்டனர். மேலும் இந்த விழாவிலே அந்த நாட்டுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர்கள் மற்றும் பல்வேறு முக்கிய பிரமுகர்கள் எல்லாம் கலந்து கொண்ட விழா இந்தியாவிற்கும் பப்புவா நியூ கினியா நாட்டிற்குமான ஒரு பாலமாக இருந்து செயல்பட்டு வர்த்தகத்தை பெருக்குவதே என்னுடைய முதல் நோக்கமாக இருக்கும். பப்புவா நியூ கினியா அதிகப்படியான தங்க வளம் உள்ள ஒரு நாடு. நம்முடைய மிடில் ஈஸ்ட் என்று சொல்லக்கூடிய ஈரான், ஈராக், துபாய் போன்ற நாடுகளெல்லாம் எப்படி எண்ணெய் வளங்கள் அதிக அளவில் இருக்கின்றதோ அது போன்று அந்த பப்புவா நியூ கினியா நாட்டிலே அதிகப்படியான தங்க வளம் உள்ள நாடு. அங்கு இருக்கக்கூடிய தங்கங்களை நம்முடைய இந்திய நாட்டில் வர்த்தகம் செய்வதன் மூலம் பலருக்கு நல்ல ஒரு வாய்ப்பும் வர்த்தகமும் பெருகும் என்பதை இந்த நேரத்திலே மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் உலக அழகிலே உலக அளவில் அதிகமாக பயன்படுத்தக்கூடிய தங்கம் இந்திய நாட்டில்தான் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். சுமார் உலக அளவில் பதினோரு சதவீதம் தங்க நகைகள் இந்தியர்களால் மட்டுமே, குறிப்பாக இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்தியர்களால் மட்டுமே அவர்கள் பயன்படுத்தப்படுகிறது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, பப்புவா நியூ கினியா நாட்டிற்கும் இந்தியாவுக்குமான ஒரு வர்த்தக ஆணையராக நியமித்த அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஞாயிறு ஊரடங்கு கோவையில் முழு அடைப்பு, சாலைகள் வெறிச்சோடின. ஞாயிறு ஊரடங்கு கோவையில் முழுமையாக அமல்படுத்தப்பட்டுள்ளதால் நகரின் முக்கிய சாலைகள் வெறிச்சோடி காணப்படுகிறது. தமிழகத்தில் கொரோனா பரவல் அதிகமானதை தொடர்ந்து இரவு நேர ஊரடங்கும் ஞாயிறு ஊரடங்கும் அமல்படுத்தப்பட்டுள்ளது. கோவை மாவட்டத்தில் தினசரியாக நூறு பேருக்கு கொரோனா பாதிப்பு இருந்த நிலையில் தற்போது ஐநூறு பேர் வரை பாதிக்கப்பட்டு வருகின்றனர். இதனிடையே ஞாயிறு ஊரடங்கு கோவையில் முழுமையாக அமல்படுத்தப்பட்டுள்ளது. ஊரடங்கை முன்னிட்டு நகரில் திருச்சி சாலை, மேட்டுப்பாளையம் சாலை, அவினாசி சாலை, பொள்ளாச்சி சாலை உள்ளிட்ட சாலைகள் வாகன போக்குவரத்து குறைந்து வெறிச்சோடி காணப்படுகிறது. இதேபோல் முக்கிய கடைவீதிகளான உக்கடம், ரங்கே கவுண்டர் வீதி, டவுன்ஹால், காந்திபுரம், சிங்காநல்லூர் உள்ளிட்ட பகுதிகளில் கடைகள் முழுமையாக அடைக்கப்பட்டுள்ளன. நகரம் முழுவதும் போலீசார் தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். தேவையில்லாத காரணங்களுக்காக வெளியே சுற்றுபவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்படும் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். இதனிடையே ஞாயிற்றுக்கிழமை ஊரடங்கில் வெளியே வருபவர்களை அடிக்க மாட்டோம் என்றும் நியாயமான காரணங்களுக்காக வருபவர்களுக்கு உதவி செய்வோம் என்றும் மாநகர காவல் ஆணையர் ஏற்கனவே கூறியிருந்தது குறிப்பிடத்தக்கது. கோவை கோகுலாசிரமம் இல்லத்தில் உள்ள குழந்தைகளுக்கு புத்தாடைகள், உணவு வழங்கி மகிழ்ச்சியை வெளிப்படுத்திய பாரத மாதா நற்பணி அறக்கட்டளை. கோவை பாரத மாதா நற்பணி அறக்கட்டளை சார்பில் கோவை மாவட்டத்தில் பல்வேறு சேவை பணிகளை செய்து வருகிறது. குறிப்பாக ஏழை எளிய மக்கள் மற்றும் ஆசிரமம் உள்ளிட்டவைகளுக்கு உணவு மற்றும் அத்தியாவசிய பொருட்கள் வழங்கி வருகின்றனர். அந்த வகையில் உடையாம்பாளையம் பாரத மாதா நற்பணி அறக்கட்டளை சார்பில் பொங்கல் திருநாளை முன்னிட்டு வடவள்ளி கோகுலாசிரமம் இல்லத்தில் உள்ள குழந்தைகளுக்கு புத்தாடைகள், உணவு, அரிசி, பருப்பு, ஆயில் உள்ளிட்ட அத்தியாவசிய மளிகை பொருட்கள் வழங்கி கொண்டாடப்பட்டது. இவ்விழாவில் நிர்வாகிகள் கௌரி சங்கர், சுரேஷ், சியாம், மெய்யரசன், சக்தி, செல்வகுமார் உள்ளிட்ட பல நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். கோவையில் அமலுக்கு வந்த ஞாயிற்றுக்கிழமை ஊரடங்கு. வாளையாறு சோதனை சாவடியில் போலீசார் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். ஒமைக்ரான் மற்றும் கொரோனா வைரஸ் தொற்று தற்போது தமிழகத்தில் அதிகரித்து வரும் நிலையில் தமிழகத்தில் கட்டுப்பாடுகளுடன் ஊரடங்கு அமல்படுத்தப்பட்டுள்ளது. வார நாட்களில் இரவு நேர ஊரடங்கும் இந்த ஞாயிற்றுக்கிழமை முழு ஊரடங்கும் விதித்து தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. இந்நிலையில் முதல் ஞாயிற்றுக்கிழமையான இன்று முழு ஊரடங்கு அமலுக்கு வந்துள்ளதால் கோவையில் முக்கிய சாலைகளான காந்திபுரம், கிராஸ்கட் சாலை, அவிநாசி சாலை, டவுன்ஹால், உக்கடம் ஆகிய பகுதிகள் வெறிச்சோடி காணப்படுகின்றன. இந்நிலையில் தமிழக கேரள எல்லையான வாளையாறு சோதனை சாவடியில் கண்காணிப்பு தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. கேரளாவிலிருந்து தமிழகத்திற்குள் கனரக வாகனங்கள் மட்டுமே வந்த வண்ணம் உள்ளன.
இதர வாகனங்களில் வருவோர் அவசர தேவைகளுக்கு வந்தால் மட்டுமே அனுமதிக்கப்படுகின்றனர். அவர்களும் தடுப்பூசி செலுத்தியதற்கான சான்றிதழோ கொரோனா நெகட்டிவ் சான்றிதழ்கள் இருந்தால் மட்டுமே கோவைக்குள் அனுமதிக்கப்படுகின்றனர். மேலும் கோவை மாநகர் புறநகர் பகுதிகளில் பல்வேறு இடங்களில் போலீசார் சோதனை சாவடிகள் அமைத்து தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். மீண்டும் புதுப்பொலிவுடன் கரும்புக்கடை சாரமேட்டில் தமுமுக சம்சுகனி கிளினிக் திறப்பு. கோவை மத்திய மாவட்டம் சாரமேடு கிளையின் சார்பாக தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் மருத்துவ அணி, கோவை ஒன் கேர் மருத்துவமனை மற்றும் சாரமேடு சம்சுகனி நினைவு மருத்துவமனை இணைந்து மாபெரும் இலவச பொது மருத்துவ முகாம் தமுமுக மமக கிளை தலைவர் பைசல் தலைமையில் சம்சுகனி நினைவு மருத்துவமனையில் நடைபெற்றது. ஒன்றரை ஆண்டுகளுக்கு பின்பு மீண்டும் புதுப்பொலிவுடன் மருத்துவமனையை மமக மாநில பொருளாளர் உமர் ஹஜாயர் திறந்து வைத்தார்கள். இந்நிகழ்வில் தமுமுக மாநில செயலாளர் சாதிக் அலி, தமுமுக தொண்டரணி மாநில செயலாளர் ஷர்புதீன், தமுமுக மமக மாவட்ட தலைவர் அகமது கபீர், தமுமுக மாவட்ட செயலாளர் முஜிபுர் ரஹ்மான், மமக மாவட்ட செயலாளர் ஜெம் பாபு, தமுமுக மமக மாவட்ட பொருளாளர் அப்பாஸ், தமுமுக தலைமை பிரதிநிதி அனல் அக்பர், மருத்துவ சேவை அணி மாநில துணை செயலாளர் முகமது ரபி, ஐபிபி மாநில துணை செயலாளர் ஜெயினுலாபுதீன், எஸ்எம்ஐ மாநில துணை செயலாளர் கோவை அம்சத், இளைஞரணி மாநில துணை செயலாளர் மைதீன், தமுமுக மமக மாவட்ட துணைத் தலைவர் சிராஜுதீன், தமுமுக மாவட்ட துணை செயலாளர்கள் சாகுல் அகமது, ரஜாக், ஆசிக் அகமது, மமக மாவட்ட துணை செயலாளர்கள் பஷீர், இப்ராஹிம், நுருதீன், முன்னாள் மமக பகுதி செயலாளர் கேபிள் ரபிக் உள்ளிட்ட மாவட்ட அணி நிர்வாகிகள், கிளை நிர்வாகிகள் திரளாக பங்கேற்று முன்னிலை வகித்தனர். இதுகுறித்து கூறும்போது, இம்மருத்துவ முகாமில் நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர். இறைவன் நாடினால் திங்கள் முதல் தமுமுக சம்சுகனி நினைவு கிளினிக் மீண்டும் செயல்பட துவங்க உள்ளது. பொதுமக்கள் பயன்படுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம் என்று கூறினார்கள். இன்றைய கோவை டுடே நிறைவடைகிறது. தினமும் மாலை ஏழு மணிக்கு, இரவு பத்து மணிக்கு, காலை எட்டு மணிக்கு. நன்றி, வணக்கம்.